Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் என்ன வீடியோன்றதை. என்ன வீடியோனா, எனக்கு சாம்பார் வச்சு கத்திரிக்காய் வந்து செய்யலான்னு தான் இருக்கேன். 4 கத்திரிக்காய், பெரிய கத்திரிக்காய் 4 கத்திரிக்காய் இருக்குது. அதில் வந்து என்ன செய்ய போகிறேன்னா, மசாலா ஃப்ரை தான் செய்யலான் இருக்கேன். கத்திரிக்காய் மசாலா ஃப்ரை. வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம்.
சிஎம்பியா சாதனை வாங்கிட்டாரா?
தெரியல மாமா, இதில் வந்துட்டு தெரில மாமா.
ஆ?
குட்டியாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். என்கிட்ட பெருசாக இருந்தனால தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இல்லைன்னா நீங்கள் குட்டி கத்திரிக்காவாக இருந்தால் நாலாக போடுவாங்க இல்லையா கொத்து கத்திரிக்காய், அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஏமாமா இதை வந்து நான் வந்து இப்படி அரிஞ்சு போட்டா
ம். ரெண்டா அரிஞ்சு அதை மூணு மூணா போடு.
அதான் நாலு நாளாக அப்படி அதுதானே. இந்த மாதிரி அரிஞ்சு போடலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நான் இருக்க கத்திரிக்காயெல்லாம் அரிஞ்சுக்கிறேன். அப்படி போட்டால் என்ன, 2 4 6 பீஸ் தானே வரும்.
பரவாயில்ல போடு. வேற யாருக்கா? நம்ம மட்டும்தானே. யாருக்கு கொடுக்க போற?
இது மட்டும் கொஞ்சம் பெருசாகிடுச்சு. என்ன மாமா சொல்லிட்டு இருந்த?
ம்.
என்ன சொல்லிட்டு இருந்த?
இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்க. பெரியவங்களுக்கு ஒன்று, அப்பாய்க்கு ஒன்று, அம்மாவுக்கு ஒன்று.
இருக்கதே 3 பீஸ் கத்திரிக்காய்.
மூணு கத்திரிக்காய், நாலு கத்திரிக்காய், 8 பீஸ் வரும்ல.
1 4 கத்திரிக்காய், 1 2. அப்போ இதில் எல்லாத்துக்கும் அரை அரை கத்திரிக்காய்.
அரை கத்திரிக்காய் யார் அரைய போறா?
யார் அரைய போகிறாங்களாம்? எப்போ அன்னைக்கே பெரிய கத்திரிக்காய் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். நமக்கு எதுக்கு கத்திரிக்காய் அப்படின்னு ஒரு ஃப்ளோவில் வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டு,
ம்.
அப்போ ஏதாவது செய்யலான்னு இருக்கும் போது தான் வந்து செய்ய வரும். ஏமாம்மா?
ம். குறிப்பாக சாதனை சொல்லும்போது தான் மறந்துடுவோம்.
ஆமாம், ஏதாவது செய்யலான் இருக்கப்போ தான் வந்து ஏதாச்சும்.
இல்லாதப்ப தான் சாதனாக்கு டக்கு டக்குன்னு ஞாபகம் வரும் வேற.
ஆமாம், எந்த பொருளும் இருக்கும்போது எனக்கு வந்து செய்ய ஐடியா வராது.
இருக்கும்போது தெரியாது,
சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன்.
அப்பதான் இருக்காது.
ஆமாம், இன்னைக்கு என்னவோ தெரில, ரொம்ப சோம்பேறி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் அரிஞ்சிட்டு வச்சிடலாம். அடுத்தது வந்து நம்ம கத்திரிக்காய் வந்து கத்திரிக்காய்க்குரிய மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கத்திரிக்காய்க்கு மசாலா ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி சேர்த்துக்கலாம்.
வரமல்லி, அது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். வெறும் கடுகு மட்டும்தான் அது. அதையும் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். ஏன்னா நான் வந்து கத்திரிக்காய் கம்மியாக தான் வச்சுருக்கிறதுனால நான் கத்திரிக்காய்க்கு இருக்க அளவுக்கு போட்டுக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலே வந்து வறுத்து விட்டுடலாம். எல்லாம் பொரியும் போது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறம் ஒரு 5 பாதாம் சேர்த்துக்கலாம்.
பாதாம்.
பாதாம் இதை சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலே வறுத்துடலாம். நான் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்கேன், ஏன்னா கல் சட்டி அதிகமாக அனல் தாவுதுன்றதுனால சிம்மில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 2 சில் அளவுக்கு தேங்காய் சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். அது கூடவே ஒரு 4 வரமிளகாவும் இதிலேயே சேர்த்துக்கலாம். இந்த 4 நான் காரம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 4 வரமிளகா சேர்த்துக்கிறேன். கரெக்டாக தானே மாமா இருக்கும்?
ம்.
நானே தெரியாமல் ஊன்றாரு பாருங்க.
நீட்ட மிளகாவா குண்டு மிளகாவா?
நீட்ட மிளகா, குண்டு மிளகா அம்மா வீட்டில் இருக்கு.
பழசா?
ஆமாம், நம்மள்ட்ட இருந்து.
அது அது காரம் இல்லாத சொல்லக்கூடாது.
ஓ,
குண்டு மிளகாயில காரம் அதிகம் இருக்கும்.
இப்போ இதை நல்லா வறுத்து ஆற வச்சுட்டு பொடி பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம நல்லா பொடி பண்ணிடலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. ரொம்பவும் கொர கொரப்பாக இல்லாமல் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை இதில் சேர்த்துடலாம். கத்திரிக்காவை இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பை கொஞ்சம் லைட்டாக சிம்லேயே வச்சு இந்த எண்ணெயிலே வந்து கத்திரிக்காய் மசிகிற அளவுக்கு வதக்கிக்கலாம்.
ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு, சாரி வெந்துருச்சு. இதில் என்னன்னா கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டேன்னு நினச்சிட்டு ஃபுல் ஸ்பீடில் வச்சுட்டு நான் பாட்டுக்கு போயிட்டேன், தம்பி அழுதானேன்னு. அதனால் லைட்டாக கொஞ்சம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. மித்தபடி இப்படி தான் இருக்கணும். இப்போ இதில் வந்துட்டு என்ன செய்யலான்னா லைட்டாக விளக்கி விட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இது மாதிரி நல்லா கொஞ்சம் இப்போ இதோட போட்டு எண்ணெயும் நான் நிறையா ஊற்றலை, அந்த ஒரு 2 ஸ்பூன் தான் அதே எண்ணெயிலே வந்து இப்போ என்ன பண்ணலான்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி போட்டு கொஞ்சமாக இது கூட வந்து உப்பு போட்டு நல்லா அப்படி கத்திரிக்காய் ரொம்ப உடஞ்சிடாம மிக்ஸ் பண்ணிடலாம். என்னம்மாம்மா அவன் ஏதாவது துணி மடித்து வச்ச துணியை களைச்சிட்டு இருக்கான். இதில் வந்து அந்த தேங்காய் வந்து ஏற்கனவே எல்லாமே வறுத்துட்டதுனால நம்ம அந்த தேங்காவை சாப்பாடில் பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா கூட சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட லைட்டாக மிளகுத்தூள் மேலே சேர்த்துடலாம். கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. அந்த தேங்காய் எல்லாமே நல்லா சுருள சுருள ஆயிடுச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சாப்பாடு சாப்பிட வந்தாச்சு. மாமா இந்த எடு மாமா.
சுட சுட சோறு,
சாறு,
கொதிக்க கொதிக்க குழம்பு, மணக்க மணக்க கொதிக்க கொதிக்க பீக்கங்காய் சாம்பார், மணக்க மணக்க கத்திரிக்காய் வறுவல்.
பீக்கங்காய், ஆமாம், செஞ்சும் போது பார்த்துருப்பீங்க, நிறையா இருந்திருக்கும். சாம்பாரே வந்து இங்கே நிறைய வச்சுட்டேன். ஏன்னா எப்பவும் ஒரு உலக்கில் தான் பருப்பு போடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் கூடுதலாக போட்டேன். ஆனால் நான் சமைக்கணும்னு செஞ்ச காய் வந்து சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால் பீக்கங்காய் சாம்பார், கத்திரிக்காய் வறுவல் வச்சேன் இல்லையா. சாம்பார் வந்து கொஞ்சமாக பிரியங்காவுக்கு வந்து கொடுத்து விட்டேன். ஒரு பாக்ஸ், ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு, ப்ளஸ் வந்து கத்திரிக்காவும் அவங்க 3 பேருக்கு கொடுத்து விட்டு நான் இங்கே வச்சுருக்கேன் மீதி.
இத்தனை பெரிய இவ்வளோ பெரிய புளியை.
நான் செய்த பீக்கங்காய் சாம்பார் கத்திரிக்காய் இப்போ மாமா கிட்ட டெஸ்டிங்க்கு கேட்கலாம்.
டெஸ்டிங் ப.
கொஞ்சம் ஏதோ ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டு அவர் பாருங்க என்ன பண்ணுறாருன்னு. எப்படி உள்ளது?
சாம்பாருக்கும் கத்திரிக்காய் கூட்டுக்கும் நல்லா, சாரி, கத்திரிக்காய் வறுவலுக்கும் நல்லா காம்பினேஷன். ஆனால் சாம்பாரில் மட்டும் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது.
அச்சோ.
உப்பு போட்டால் சூப்பராக இருக்கும் சாம்பாரும்.
ஓகே, நானும் சாப்பிட போகிறேன். நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி கத்திரிக்காய் மசாலா ஃப்ரை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.
பாய்.